ஒரு செகண்டில் பார்த்தீங்க அப்படின்னா CSK ரசிகர்களை வந்து செம கடுப்பேற்றிருப்பார் கிங் KOHLI. CSK மேட்ச் அப்படின்னாலே ஜென்ரலாக அது வந்து அவே கிரவுண்டாக இருந்தால் கூட கிரவுண்டு முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா எல்லோவாக தான் வந்திருப்பாங்க, மஞ்சள் பாய்ஸ் தான் வந்து இருப்பாங்க. ஏன்னா வந்து தலை dhoniக்காக பார்த்தீங்க அப்படின்னா கிரவுண்டு முழுக்க வந்து dhoni ஃபேன்ஸு CSK fans தான் இருப்பாங்க. பட் வந்து ஆர்சிபிக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ரசிகர்கள் வந்து அதிகம், மும்பைக்கும் வந்து அதிகம். அப்போ மும்பை வான்கடேயில் வந்து போட்டி நடக்குது, அதேமாதிரி வந்து சின்னசாமியில் வந்து போட்டி நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக மும்பை ஃபேன்ஸு ஆர்சிபி ஃபேன்ஸ் தான் அதிகமாக இருப்பாங்க. அதே மாதிரி இந்த கேம்லையும் வந்து சின்னசாமி கிரவுண்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ரெட்டு தான். அதுக்கு நடுவில் அங்கங்கே பார்த்தீங்கன்னா CSK ஃபேன்ஸ் வந்து இருந்தாங்க. ஸோ கிரவுண்டில் ஓவராலாக பார்க்குறப்ப ஆர்சிபி ஃபேன்ஸ் தான் அதிகமாக இருந்திருப்பாங்க. இப்போ இந்த கேமில் வந்து ஃபர்ஸ்ட் ஆன் ஆர்சிபி 218 நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. அடுத்து பவுலிங்லையும் பார்த்தீங்கன்னா செம்மையாக வந்து போராடி இருப்பாங்க. அதாவது வந்து செம்மையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. ஒரு புறம் வந்து கேச்சஸ்லாம் வந்து மிரட்டி எடுத்திருப்பாங்க. ஒரு சைடு வந்து virat kohli பார்த்தீங்க அப்படின்னா இனிஷியல் ஸ்டேஜில் வந்து செம்மையாக வந்து கேட்சை பிடிச்சிருப்பாரு. டூப்ளசஸ் வந்து பயங்கரமான ஒரு கேட்ச் வந்து பிடிச்சிருப்பாரு. அந்த மாதிரி வந்து கேம் பார்த்தீங்க அப்படின்னா CSK பக்கம் ஆர்சிபி பக்கம் இந்த மாதிரி மாறிக்கிட்டே வந்து இருந்துச்சு. virat kohli இந்த மேட்ச்சில் வந்து செம்ம பரபரப்பாக துடிப்பாக இருந்திருப்பாருங்க. மற்ற மேட்சஸை விட கம்பேர் பண்ணும்போது இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர ஆக்ரோஷத்தோட ரொம்ப அக்ரெசிவாக வந்து இருந்திருப்பாரு. அந்த மாதிரி இவர் வந்து லாங்கில் வந்து ஃபீல்டிங் நிற்கிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா CSK ரசிகர்கள் வந்து CSK அந்த மாதிரி வந்து கத்தும் போது பார்த்தீங்க அப்படின்னா கேம் அப்படியே ஆர்சிபி பக்கம் திரும்பும்போது பின்னாடி திரும்பி வந்து வாயை மூடுங்க, சைலண்டாக இருங்க அப்படிங்க. இப்போதைக்கு ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து 13 கேமில் ஆடிருக்காங்க, 16 பாயிண்ட் வாங்கியிருக்காங்க. எஸ்ஆர்ஹெச் வந்து 13 கேமில் ஆடிருக்காங்க, 15 பாயிண்ட் வாங்கியிருக்காங்க. இப்போ இந்த ரெண்டு டீமில் எந்த டீம் வந்து அடுத்த கேமில் வந்து ஜெயிக்கிறாங்களோ அவங்க ரெண்டாவது இடத்த வந்து பிடிச்சிருவாங்க. இப்போ ஒருவேளை ராஜஸ்தானும் ஜெயிச்சு எஸ்ஆர்ஹெச்சும் ஜெயிச்சிட்டாங்கன்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து செகண்ட் பிளேஸு, ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து